தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். sribhagavatam பார்த்துட்டு வரோம். இதில் பக்த ambarishan போன இதில் வந்து நம்ம மத்தியச அவதாரம் பார்த்தோம். இப்போ பக்த ambarishan கதையை பற்றி பார்க்கலாம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. சாஸ்திர ஞானியும் சத்தியசீலருமான நாபாகரின் புத்திரன் தான் இந்த ambarishan. ambarishan வந்து பூமடலாபதியாக இருந்த பெரிய பாக்கியசாலி. அவன் பற்றற்றவனாகவும் வைராகிய சீலனாகவும் இருந்து பகவான் ஸ்ரீ வாசுதேவரிடமும் அவருடைய பக்தர்களிடம் அன்பு கொண்டு ரொம்ப நீதியோடு நாற்ற ஆண்டுகிட்டு வரான். அவர் திரிகரண தூய்மையோடு ஸ்ரீ ஹரியை தியானம் பண்ணுறான். ஸ்ரீ சரண துளசியை முகந்து ஹரிகேஸ்வருடைய பாதங்களில் வணங்கி பகவானுக்கு நெய்வேத்தியம் செய்த அன்னத்தை தான் அவன் புசிக்க ஆரம்பிக்கிறான். இவ்வாறு ambarishan பக்தியால் பக்தி அடைந்த பகவான் பக்தர்களை காக்கும் சக்கராயுதத்தை அளிக்கிறாரு. ஒரு சமயம் ambarishan வந்து கார்த்திகை துவாதி திசி அன்று மதுவனம் சென்று யமுனையில் நீராடி மூன்று நாள் உபவாசம் இருந்து சிரத்தையோடு ஸ்ரீ ஹரியை பூஜை பண்ணுறான். ஸ்ரீ கேசவ பக்தர்களை உபசரித்து வணங்கி அறுசுவை அன்னமிட்டு பசுக்களை தானமாக வழங்கினார். பின்னர் அவரை பாரணை செய்ய முற்பட்ட போது துர்வாச மகரிஷி வந்து அங்கே அதிதியாக வராரு. அம்பரீஷனும் அவரை வரவேற்று உபசரித்து போஜனத்திற்கு அழைக்க அவர் நித்திய கர்மாஷ்டங்களை முடித்து கொண்டு வருவதாக கூறி யமுனா நதிக்கு போறாரு. நேரம் கடந்து கொண்டிருக்க அவன் அதிதியை விட்டு போஜனம் செய்யக்கூடாதென்றும் பாரண வேலையை மீறுவது சரியல்ல என்பதால் பிராமணர்களின் ஆலோசனைப்படி சுத்த தீர்த்தத்தை அருந்தி பாரணையை முடிச்சுக்கிறான். முனிவர் வரவை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கான் பக்த ambarishan. திரும்பி வந்த துர்வாச முனிவர் ambarishan செயலை அறிந்து மிக்க கோபம் கண்டு தன்னுடைய தொடையிலிருந்து ஒரு துர்தேவதையை உண்டாக்கி அரசன் மீது ஏவினார். அரசனோ எவ்வித அச்சமின்றி ஸ்ரீ ஹரியின் பஜனையில் ஆழ்ந்து விட்டார். பக்தர்களை காக்கும் சக்கராயுதம் அப்பிசாசை பொசுக்கி துர்வாசரை துரத்தியது. இதனால் பயந்த முனிவர் பிரம்மா, சிவபெருமான், ஸ்ரீ மந்த ஸ்ரீ மந்த நாராயணன் ஆகியோரிடம் சரண் புகுந்து காத்தருள வேண்டினார். அப்போது விஷ்ணு தான் பக்த பாரதன் என்றும் பக்தர்களுக்கு அடிமை என்று கூறி முனிவரிடம் பகவத் பக்தனான அம்பரீஷனிடமே சென்று மன்னிப்பு கேட்டு சாந்தி பெறுமாறு அறிவுரை வழங்கினார். பகவானுடைய சொற்களை கேட்ட துர்வாச முனிவர் வேறு வழியின்றி அம்பரீஷனிடம் சென்று சரணடைய மன்னன் முனிவரை காப்பாற்றுமாறு சுதர்சனிடம் பிரார்த்தித்தார். சக்கராயுதமும் ambarishan பிரார்த்தனையும் ஏற்றுக்கொண்டு சாந்தமடைந்தார். பின்னர் வியந்து அம்பரீஷனை புகழ்ந்து கொண்டாடினார். பிறகு அரசன் முனிவரை வணங்கி போஜனம் அளித்து அவர் அனுமதியோடு பாரணையை முடித்தார். அப்போது முனிவர் தான் திருப்தி அடைந்ததாகவும் மன்னனின் கீர்த்தியை தேவர்களும் மனிதர்களும் கானம் செய்வார் என்றும் ஆசீர்வதித்து பிரம்மலோகம் சென்றார். ambarishan தனது அரசரை அரசை புத்திரர்களிடம் ஒப்பித்துவிட்டு சம்சார சூழலிலிருந்து விடுபட்டு கானகம் சேர்ந்து பகவான் வாசுதேவரிடம் மனதை செலுத்தி தியானித்து நற்பேரை பெற்றான். அடுத்து நம்ம ஒரு பதிவில் ஸ்ரீ ராம சரித்திரம் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்ரீ பாகவதத்தை அறிந்து கொள்றதால நம்ம செஞ்ச புண்ணியம் அப்படின்னு மனசார வசுதேவரை நம்ம பிரார்த்தனை செய்யலாம். நன்றி, வணக்கம்.